ஆம்பளை புள்ள மண்டை மாதிரி இருக்கு.
ஏய், பொம்பளை புள்ள தாண்டி இங்க பாரு.
நல்லா பாருங்க.
நல்லா பாருடி, மூக்கு மூலியமா அம்சமா இருக்கிறா பாரு.
ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் நல்லா தான் இருக்கு.
ஓகே.
சரிங்களா? இப்போ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்லா வாக்கிங் போங்க, நல்லா சாப்பிடுங்க. அடுத்த ஒரு ஸ்கேன் எடுத்துட்டு வாங்க, நான் சொல்கிறேன்.
ஸ்கேனை ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஏண்டி, அந்த அம்மாவுக்கு ஸ்கேன் எடுக்க சொன்னிச்சு.
ஆ. ஆ.
இடத்த என்ன இத்த பெரிய பையன் கொடுத்து வச்சிருக்கேன், என்னத்தை உள்ள வச்சிருக்கேன்னு தெரியல. ஆனால் ஹாஸ்பிட்டலாம் போனால் நல்லா, ஆனால் என்ன தெரியும் சொல்கிறது, படிச்சவங்க படிச்சவங்க தாண்டி. சரி, என்னத்தான் பண்ணி வச்சிருக்கேன் பாப்பா. அந்த பையன் படி கீழே அப்படி வை சைடில்.
சரி கொடுங்க. ஆ பாருங்க.
என்னடி இது, வஞ்சர மீனை வறுத்து வச்ச மாதிரி ரவுண்ட் ரவுண்டால இருக்கு. ஏண்டி, இது என்னத்தை புரிஞ்சு என்னத்தை நான் பண்ணி என்னத்தை படிக்கிறது?
ம்.
அப்பயே அப்பங்காரன் படிக்க சொன்னான், நான் தான் கேட்கல.
என்னங்க மண்டை நீள நீளமா இருக்கு உங்க மண்டை பாடி? ஆ.
ஆமாண்டி, அப்புறம் என் மண்டை மாதிரி இருக்காம ஊரா மண்டை மண்டை மாதிரியா இருக்கும்?
ம்.
என் புள்ள என் மண்டை மாதிரி தான் இருக்கும்.
ம்.
பார்த்துக்கிட்டே ஸ்கேன்லேயே தெரியலாம் பார்த்தியா சிங்கக்குட்டி எப்படி இருக்கான்னு. பரவாயில்ல, வஞ்சரம் மீன் திருப்பி போட்டாலும் திருப்பி போட்ட மாதிரி தான் இருக்குது. ஏண்டி?
என்னங்க ஆம்பளை புள்ள மண்டை மாதிரி இருக்கு.
ஏய், பொம்பளை புள்ள தாண்டி இங்க பாரு.
நல்லா பாருங்க.
நல்லா பாருடி, மூக்கு மூலியமா அம்சமா இருக்கிறா பாரு, புரியுதா?
ஆம்பளை புள்ள மண்டைங்க.
சரி, ஒரு ஏண்டி இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சத்தம், ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சண்டை போடுவ நீ.
நல்லா பாருங்களேன். ம்.
தேவையில்லாத விஷயம் எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு? ஏண்டி, எந்த குழந்தை வேணா பிறக்கட்டும், கடவுள் கொடுக்குறது தெரியும் நமக்கு.
சொல்லுங்க. சரி.
உன்ன மாதிரி திருட்டு புள்ள இல்லாமல் நல்ல பிள்ளையா பிறந்தா போதும், புரியுதா? உன்ன மாதிரி வாய் அடிக்காம, புரியுதா? நல்லா வாங்கி கொடுக்குறது நல்லா தின்னணும், புரியுதா? டாக்டர் என்ன சொன்னாங்க? ரத்த ஓட்டம் இல்லையா, உடம்பு மட்டும் சென பண்ணியாட்டம் போட்டு வச்சிருக்கிறேன். தின்னு தின்னுபிட்டு காலை பப்பரப்பான்னு உட்காந்து இப்படிலாம் இருந்தால் யார் என்ன பண்றது? நடக்கணும் டெய்லி வாக்கிங்கு.
அதான் அதான் ஏங்க?
ஏன் கத்தாதனா அவங்க அந்த அம்மா பில்லு போடக்குள்ள தான் தெரியுது. ஒரு நாளைக்கு 5000 6000 உள்ள போனா நான் என்னத்த பண்ணுவேன்?
குழந்தை நல்லபடியா பிறக்க நம்ம தான் செலவு பண்ணணும். ஆ.
என்னடி பண்றது? ஆகுனா இதை சொல்லி வாய் அடிங்கடி.
நம்ம பிள்ளை நம்ம தான் பார்க்கணும்.
அதான் இதை சொல்லி வாய் அடிங்க.
ம். ஸ்கேனுக்கு எவ்வளோங்க? அதை மட்டும் பாருங்க.
ஸ்கேனுக்கு மட்டுமே 5000 1000 சொல்லியிருக்காங்க.
ஆ.
இன்னும் 2000 ரூபா பில்லு வருமா? அந்த மாத்திரை மெடிசன் கொடுக்குற வேண்டியிருக்காங்க.
சரி.
அது வந்துச்சுன்னா பாவம். வா மேடம், வா மேடம், வாங்க மேடம், வாங்க மேடம். ஏய், நீ உட்காரு, நீ உட்காரு. உட்காரு, உட்காரு, நான் கொடுத்துக்கிறேன்.
ஸ்கேன் ரிப்போர்ட் தாங்க.
இந்தாங்க மேடம். இதான் எடுத்தா என்னமோ வஞ்சர மீனை வறுத்து வச்ச மாதிரி இருக்குது. பாருங்க, என்னென்னு பார்த்துட்டு என்னென்னு சொல்லுங்க. எல்லாம் நல்லா இருக்குதா நார்மலாக இருக்குதுன்னு சொல்லுங்க. என்ன நான் கண்டுபிடிச்சிக்கிறான் பாரு மிஷினு. கொண்டாடி பாப்பா, கை கொண்டா அவன் கட்டுட்டும்.
பாருங்க.
ஓ, இதுதான் வந்து பிபி சுகருக்கு செக் பண்ணுற மிஷினா? அப்பா, அந்த காலத்தில் எந்த மிஷினும் இருந்துச்சு, இப்போல்லாம் பாரு. இந்த மாதிரி ரிமோட் கார் மாதிரி இருக்குது. மேடம், பிபி சுகர் இருக்குதா?
நார்மலாக தான் இருக்குது.
ஓகே மேடம், என்ன காமிச்ச மாதிரி தான் இருக்குது.
ம்.
சரி மேடம், இதையும் பாருங்க கொஞ்சம்.
ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் நல்லா தான் இருக்குது.
ஓகே,
சரிங்களா? இப்போ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்லா வாக்கிங் போங்க, நல்லா சாப்பிடுங்க.
ம்.
அடுத்த ஒரு ஸ்கேன் எடுத்துட்டு வாங்க, நான் சொல்கிறேன். சரிங்களா?
சரி சரி சரி, வாங்கிட்டு வாடி அந்த மேடத்துக்கிட்ட.